2.75 சென்டில் கிழக்க பார்த்த மாதிரி சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி வாசல் வச்ச மாதிரி கட்டியிருக்காங்க. அருமையாக பங்களா டைப்பில் இருக்குங்க. லேண்டோட அளவு வந்துங்க 20க்கு 1 60ங்க. நல்லா பங்களா டைப்பில் கட்டியிருக்காங்க. 4 வீடு கட்டினாங்க, 3 வீடுங்க அதில் புக்கிங் ஆயிடுச்சுங்க, சேல்ஸ் ஆயிடுச்சு. ஒரு வீடு மட்டும் பெண்டிங் இருக்குது. ஓனர் கேட்குற விலை வந்து 58 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் பேசிக்கலாங்க, விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் கோவில் வெளிங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கப் டிஸ்டன்ஸ் தான் இருக்குங்க, அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு செங்கல்ல கட்டியிருக்காங்க. டிடிசி அப்ரூவல் கூட இருக்குங்க. வீடு எல்லாமே வாஸ்து முறைப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். எலிவேஷனை பார்த்தா பக்காவாக இருக்குங்க. கேட்டு பார்த்தா 10 அடி கேட்டை போட்டு எஸ்எஸ் ஸ்டீலில் போட்டிருக்காங்க கேட்டு. 4 வீடுல 3 வீடு புக்கிங் ஆயிடுச்சுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க உங்களுக்கு. ஆமாங்க. கேட்டு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க. நல்லா பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. வால் டைல்ஸில் ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுருக்காங்க உங்களுக்கு. லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு இந்தியன் டேபிள் டாய்லெட் வந்துக்குங்க. படி கீழே தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. நிலாவு பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க தேக்கில். ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸ் நல்லா பெரிய ஹாலாக போட்டிருக்காங்க. டிவி யூனிட்டு, பூஜா யூனிட்டு பூராமே கபோர்டில் அடித்து வச்சுருக்காங்க. கிச்சன் உண்டு, டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. அது மாடல் கிச்சனுங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸில் நல்லா பெரிய பெட்ரூம் போட்டிருக்காங்க. அதில் அட்டாச் வந்துடுது உங்களுக்கு. செங்கல்ல கட்டினபடிங்க. ஓனர் கேட்குற விலை 58 லட்ச ரூபாங்க. அதுவும் பேசிக்கலாங்க, விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. 4 வீட்டில் 3 வீடு முடிஞ்சதுங்க. இந்த ஒரு வீடு மட்டும் பெண்டிங் இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 11 சைஸில் இருக்குங்க. அதுலேயும் அட்டாச் வந்துடுது உங்களுக்கு. இதுலேயுமே ஃபுல் ஆப்ஷன் வந்துருங்க அட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி.